ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய் எடுத்து நான் வந்து திருவி வச்சுருக்கேன். அது இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒரு கப்பு ரவை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே கிண்ணத்தால் 1.5 கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 4-5 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பாத்திரம் வச்சு நெய்யை வந்து ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் சூடாகுது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, அந்த சூடான நெய்யில் வந்து நம்ம வந்து ரவையை கொட்டி நம்ம வறுத்துக்க போகிறோம். லைட்டாக வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்துக்க போகிறோம். ஆனால் இது எல்லாமே செய்கிறப்ப நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும், இல்லைன்னா பட்டுன்னு அடி பிடிச்சிரும். அது என்ன பண்ணுன்னா, இப்போ நம்ம ரவையை கொட்டி இந்த மாதிரி வறுக்கிறதுனால அந்த ரவை வந்து நல்லா வந்து அந்த நெய்யை ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி பொற பொற பொறன்ற ஸ்டேஜுக்கு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இப்போ நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்படி நம்ம வந்து கொஞ்சம் விடாமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா அப்படியே வந்து அடி பிடிச்சிரும். அதுதான் அந்த பொற பொற ஸ்டேஜ் வந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்குறேன், இன்னும் வரலை. அதனால தான் இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வந்து வறுக்கிறேன். இது செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு 2 நிமிஷமாவது ஆகும். அப்படி வர வரைக்கும் நல்லா வந்து கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த ஒரு மாதிரி எண்ணெய் அந்த தேங்காயில் இருக்க ஒரு பால் மாதிரி வர்றதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் நம்ம பர்பி. அதனால் தேங்காவையும் சேர்த்து நம்ம நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். அப்படி வறுக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். இப்பயே நல்லா வறுக்கிறப்ப நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ ரவையும் தேங்காவும் சேர்ந்து நல்லாவே நமக்கு இப்போ வந்து வறுபட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இது ரெண்டுமே சேர்த்து நம்ம இப்போ வறுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது கொஞ்சம் கீழே ஒட்டாமல் நம்ம வந்து வறுத்துக்கிட்டே இருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரவையும் தேங்காவும் ரெண்டுமே நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. நீங்கள் தேங்காவை திருவி வேணாலும் போடலாம், இல்லை பீஸ் போட்டு மிக்சியில் போட்டும் போடலாம்.
இப்போ நான் வந்து அந்த 1.5 கப் சர்க்கரையை வச்சு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றி இப்போ வந்து சர்க்கரை பாகுக்கு ரெடி பண்ணிருக்கேன். இப்பயே நம்ம வந்து பால் ஊற்றிக்கலாம். ஏன்னா அது கொதிக்க கொதிக்க நம்ம பால் ஊற்றுறதுனால அது சர்க்கரையில் இருக்க அழுக்கெல்லாம் மேலே வந்து திரண்டு வரும். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கொதி வர கொதி வர தான் அழுக்கு மேலே தனியாக திரண்டு வரும். இப்போ பாருங்கள், கொதி வருது. நான் இதே பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் இப்போ செய்கிறேன். இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இப்போ மேலே வந்து அதில் இருந்த அழுக்கெல்லாம் திரண்டு வெளியே வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து போட்டுடலாம். இதுக்கு பெருசாக பாகுபதம் தேவையில்லைனாலும் நம்ம உடனே போட்டுட்டோம்னா ரொம்ப நேரம் கிளற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து இந்த சர்க்கரை தண்ணி சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் பிசுக்கு பதம் வர்ற அளவுக்கு இது கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், அந்த பதம் எப்படி வரும்ன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சிருக்கு. இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கம்பி மாதிரி வரும். அப்படி இல்லைனாலும் இப்படி கையில் வச்சா ஒட்டும். இந்த பாருங்கள், அது எப்படி வரணும்னு காட்டியிருக்கேன். அந்த ஸ்டேஜில் வச்சு நம்ம கொட்டி கிளறினோம்னா சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிரும். இப்போ நம்ம தேங்காய் ரவை வறுத்து வச்சுருக்கிறத இப்போ அதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி விடாமல் சேர்த்து கிளறலாம். இப்போ இந்த மாதிரி புதுசாக நம்ம கொட்டி கிளறதுக்கெல்லாம் வந்து அடுப்பை நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் இப்போ கொட்டி கிளறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிண்டிக்கிட்டே வரலாம். நீங்கள் இப்போ என்ன வந்து இந்த தேங்காவை வந்து பேத்தி எடுத்து போட்டிங்கன்னாக்கா பின்னாடி பேக்கில் வந்து கருப்பாக வரும். அந்த இது வேண்டான்னு நினச்சிங்கன்னா அதை பேத்தி எடுத்துடலாம். இதை பாருங்கள், இப்போ இறுகிக்கிட்டே வருது. இதுக்கு வந்து எந்த ஒரு ஸ்வீட்டுக்கும் ரவுண்டு நம்ம உப்பு சேர்க்கணும். அதனால நான் கொஞ்சம் வந்து உப்பு சேர்க்குறேன். அந்த இனிப்பு அப்போ தான் வந்து எடுத்து கொடுக்கும். இல்லை அந்த கருப்பை ஃபுல்லாக நீங்கள், நான் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா, அந்த கருப்பை ஃபுல்லாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இன்னும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் தேங்காய் பர்பி. நான் வந்து அந்த கருப்பு இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நீங்கள் துருவி போட்டிங்கன்னா மேலோட வந்து துருவி போடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேர்ந்து இறுகி வருது. இன்னும் கொஞ்சம் வந்து டைட்டாக ஆகட்டும். இதே நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தளபுல தளபுலன்னு வந்து கொதிக்குது. இப்போ பதம் நமக்கு வந்து வந்துடும். அதனால தான் நான் இப்போ வந்து நெய் சேர்க்குறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து பாருங்கள், திரண்டு வரும். திரண்டு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து வேறு ஒரு பிளேட்டில் இப்போ நான் வந்து மாற்றிடுவேன். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இறுகி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலான்னாக்கா, இது நல்லா இப்போ தான் அடி ஆகி விடாமல் சொல்லிட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ கிளறிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது, இப்போ எவ்வளோ தூரம் தண்ணியாக தெரிஞ்சுது, இப்போ எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குது. இதுதான் பதம். பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து இப்படி கொட்டினீங்கன்னா கொட்டுற மாதிரி வரும். சர்க்கரை எல்லாம் செஞ்சுட்டு இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். மேலே கொஞ்சோண்டு சர்க்கரை தூவி விட்ருக்கேன். இது பார்க்க நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது சூடாக இருக்கிறப்பே நம்ம பீஸ் போட்டுக்கலாம்.
அப்போ டைட் ஆகிடுச்சுன்னா பீஸ் போட நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நான் வந்து நெய் தடவி வச்சுருக்க தட்டில் இதை நான் கொட்டிட்டேன். கொட்டி இப்போ வந்து மேலே சர்க்கரை தூவி இப்போ நாங்கள் கட் பண்ணுறோம். நீங்கள் கட்டமான ஷேப்பில் வேணாலும் சதுரமாகவும் போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஈஸியாக வரும், யார் வேணாலும் இந்த ஸ்வீட் செய்யலாம். ஆறினவுடனே நீங்கள் இந்த பீஸை நீங்கள் இப்போ வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.